Hi guys, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டோக்கியோ கோல் அனிமே சீசன் three உடைய எபிசோட் six தான் பார்க்க போறோம். அதனால இந்த எபிசோட்ல இருக்கக்கூடிய ஸ்டோரி நீங்க புரிஞ்சுக்கணும்னா போன எபிசோட போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா கரெக்டா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த எபிசோட போட்டிருக்கேன். அதனால பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்புறம் அப்படியே நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராச்சும் இருக்கீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்றாதீங்க. அதுக்கு பதிலா இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து முடிச்சுட்டு நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய மத்த வீடியோ எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான ஆல்ல வச்சுக்கோங்க. அது கூட சேர்த்து நம்ம சோஷியல் மீடியாவோட லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. அதை யூஸ் பண்ணி ஃபாலோ பண்ற மாதிரி இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்குது இன்ஃபினிட்டி அனிமேஷன் சேனல். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம இந்த எபிசோடுக்குள்ள போயிடலாம். சோ இந்த எபிசோட் ஓபன் பண்ணதும் காணிக்கை கிட்ட இருந்து ஒரு டீம் தனியா பிரிஞ்சு போயிருப்பாங்க இல்லையா? அதாவது இந்த இன்வெஸ்டிகேட்டரை காப்பாத்தணுன்றதுக்காக தனியா போனாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தப்பிச்சு போறதுக்கு பதிலா நட்கிராக்கரை போட்டு தள்ளுறதுக்காக போயிட்டாங்க. ஏன்னா இப்ப காணிக்கை டக்கிசாவா கூட அந்த பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் வந்து இந்த நட்கிராக்கரை புடிச்சு கொல்லுன்றதுக்கு டைம் அதிகமாகும் இல்லையா? அதனாலதான் போற போக்குல ரெண்டு காட்டு காட்டிட்டு போலான்னு இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த கோலை போட்டு தள்ளிடலான்னு என்னென்னமோ ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த நட்கிராக்கர் கோல் என்ன பண்ணுது, அசால்ட்டா எப்பயும் போல இதோடைய டிராப்பை வச்சு தப்பிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். அது போக இவங்க கூடவே வந்திருக்கக்கூடிய குள்ளவாண்டு இருக்கா இல்லையா, அதாவது சைக்கோ, அவ என்னடானா சண்டை போடாம ஓ இப்படி எல்லாம் சண்டை போடலாமான்னு வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்கிறா. ஏன்னா இவ இத்தனை நாளா சண்டை போட்டது கிடையாது, ஜஸ்ட் ரூமுக்குள்ள உட்காந்துட்டு தான் கேம் விளையாடுவா இல்லையா? அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்துட்டு வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்க இவங்க கூட வந்திருக்கக்கூடிய ஜின்ஷி மட்டும் இந்த இடத்துல எந்த இடத்துல டிராப் இருக்குது, அது எப்படி செயல்படுதுன்றது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறான். ஏன்னா இவனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காகுனியோடைய பவர் ஒரு வவாலோடைய அந்த எக்கோ மாதிரி செயல்படும். அதனாலதான் இவன் அழகா ஒரு இடத்துல போய் தட்டி பார்க்கவும் எந்தெந்த இடத்துல டிராப்லாம் இருக்குதுன்றது இவனுக்கு தெரிய வந்துருச்சு. இருந்தாலும் இவன் டிராப்பை மட்டும் யூஸ் பண்ணி இந்த கோலை ஒரேடியா போட்டு தள்ள முடியாது. அதுக்கு நம்ம சைக்கோவுடைய ஹெல்ப்பும் இவனுக்கு தேவைப்படுதுன்றதுனால சைக்கோ கிட்ட போயிட்டு, psycho psycho please please please, உன்னுடைய காகுனுடைய பவர் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இது நாள் வரைக்கும் நீ ஒரு தடவை கூட யூஸ் பண்ணல, ப்ளீஸ் எனக்காக ஒரே ஒரு தடவை இன்னைக்கு யூஸ் பண்ணு. ஏன்னா இந்த கோலை மட்டும் நம்ம போட்டு தள்ளிட்டோம்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஜாலியா நம்ம பொட்டிக்கு போயிட்டு நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம், கேம் விளையாடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், ப்ளீஸ் யூஸ் பண்ணுப்பான்னு கேட்க, ஏ என்னால முடியாது, நான் யூஸ் பண்ண மாட்டேன், இத்தனை நாள் வரைக்கும் நான் யூஸ் பண்ணதே கிடையாது இப்படின்னு இவ இத்தனை நாளா யூஸ் பண்ணாதனால பயந்துகிட்டே என்னால முடியாது முடியாதுன்னு அழுதுகிட்டே இருந்திருப்பா. இதனால இப்ப இவனுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் இவனுக்கு மைண்ட்ல ஐசிஏ உடைய ஞாபகம் வந்திருக்கும். ஏன்னா ஐசிஏ ஜஸ்ட் இவங்களுக்கு லீடர் மட்டும் கிடையாது, ரொம்பவுமே கேர் பண்ணி பாத்துக்கக்கூடிய ஒரு பிரதர் மாதிரி. ஆனா அவன் அதிகமா க்ளோஸ் ஆனது யார்கிட்டனா சைக்கோ கிட்ட தான். அதனாலதான் அவனுடைய ஞாபகம் வந்ததும், இங்க பாரு சைக்கோ, அந்த பக்கம் ஐசி ரொம்ப கொடூரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு, ஆனா அவரால் ரொம்ப நேரத்துக்கு தாக்கு பிடிக்க முடியாது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால இப்ப நம்ம அவருக்கு போய் ஹெல்ப் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் இந்த கோலை நம்ம போட்டு தள்ளி ஆகணும், இல்லனா நம்ம எல்லாருமே இந்த இடத்துல இறந்துருவோம்னு சொல்ல, அப்போனா நீ ஐசி இறந்துருவாருன்னு சொல்லுவாரியா, அப்படிலாம் நடக்க கூடாது, ஐசி உயிரோட இருக்கணும், அவருக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன்னு சொன்ன அடுத்த செகண்டே இவனும் அந்த இன்வெஸ்டிகேட்டரும் சேர்ந்து நட்கரக்கரை அட்டாக் பண்ற மாதிரி அட்டாக் பண்ணிக்கிட்டே போயிட்டு அவ செட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய டிராப்ல அவளை சிக்க வைக்க சைக்கோவும் தனக்குள்ள இருக்கக்கூடிய கோலோடைய பவரை யூஸ் பண்ணி இந்த நட்கிராக்கர் மேல ஒரு பிளாஸ்ட் ஏற்படுத்துறா. அந்த பிளாஸ்ட் இந்த பில்டிங்ல இருக்கக்கூடிய மொத்த கிளாஸையுமே செதற அடிக்குது. ஏன்னா சைக்கோவுடைய அந்த பிளாஸ்ட் அட்டாக் வெடிக்கிற அளவுக்கு இருக்காது, வைப்ரேஷன் லெவலுக்கு தான் இருக்கும். அதனாலதான் அந்த வைப்ரேஷன் அட்டாக் பட்டதுமே இந்த நட்கிராக்கர் அசைய முடியாம கீழே விழுந்து கிடக்க, சரி ஓகே எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு, இதோட நம்ம இந்த கதையை முடிச்சிருவோம்னு ஜின்ஷி தன்னுடைய ஸ்வாடை எடுத்துட்டு வந்து கரெக்டா இதோடைய வயிற்றிலே ஒரு இறக்கி இறக்கி கொள்ள இதோடைய கடைசி செகண்ட்ல இதுக்கு அந்த ஞாபகங்கள்லாம் வருது. அதை ஒருத்தவங்க இறக்க போறாங்கன்னா அவங்களுடைய சந்தோஷமான நினைவுகள் அப்புறம் பாஸ்ட்ல நடந்ததெல்லாம் வரும்னு சும்மா ஒரு கட்டுரை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த நட்கிராக்கரும் தன்னுடைய பாஸ்ட்ல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை யோசிச்சு பாக்குறா. என்னன்னா இவ சின்ன வயசுல ஒரு அனாதையா இருந்ததுனால வசதியா வாழ்றவங்களை பார்த்தா இவளுக்கு ரொம்பவுமே பொறாமையா இருக்கும். ஏன்னா ஒருவேளை சோத்து கூட இவளுக்கு வழி இல்லாம ரொம்பவுமே கஷ்டப்பட்டு இருப்பா. அதனாலதான் அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்ப நினைச்சு பார்த்துட்டு இங்க யாருமே பிறக்கும் போது கெட்டவங்களா பிறக்கிறதும் இல்ல, சாகும் போது நல்லவங்களாவும் சாவறது இல்லைன்னு லாஸ்டா ஒரு டைலாக்க சொல்லிட்டு இவ செத்து போக ஜின்ஷிக்கு இவ ஏன் இப்படி சொன்னான்னு சுத்தமா புரியவே இல்ல. அதனால ஏன் இந்த கோல் இப்படி சொல்லுச்சுன்ற மாதிரி பக்கத்துல உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் யூரிய பிக் மேடம் முழுங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அங்க என்னடா நடக்குதுன்னு பார்த்தா மிட்சுகி தன்னை குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் ஹே ஹே எனக்கு ஒரு கோல் போதாதுன்னு இன்னொரு கோல் வாண்டடா வந்து மாட்டுதே, my dear அல்ல கைஸ் இவ்வளவு புடிங்கன்னு சொன்னதும் இவங்களுடைய அல்ல கை ரெண்டு பேரும் வந்து இவ்வளவு புடிக்கிறதுக்காக புடிச்சு போட்டு போனாடி அடிச்சுக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பிக் மேடம் உடைய வாய்க்குள்ள போய்கிட்டு இருந்த யூரியோடைய உடம்புல லைட்டா அசைவு வந்ததும் டக்குன்னு இவங்களுடைய வாயை பொளந்துகிட்டு ஜம்ப் பண்ணி வெளியில வந்துட்டான். ஆனா இவருடைய ஆட்டிடியூட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. ஏன்னா இவங்களுடைய பவர் லெவல் ஒரு லிமிட்டுக்கு மேல போயிடுச்சுன்னா பைத்தியக்கார கோலா மாறிடுவாங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி தான் இவனுக்குள்ள இப்ப எக்கச்சக்கமான பவர் இருக்கிறதுனால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம இவன் ஒரு பைத்தியக்கார கோலா மாறினதும் நான் இன்னும் ஸ்ட்ராங்கா மாறணும், நான் இன்னும் ஸ்ட்ராங்கா மாறணும், அதுக்கு நான் நிறைய பேர் கொல்லணும் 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 கொல்லணும்னு மிட்சுக்கு புடிச்சு போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்த அல்ல கைங்களை அப்படியே செதற விட்டுட்டு பிக் மேடம் போட்டு போன அடி அடிக்கலான்னு பக்கத்துல வந்திருப்பான். ஆனா பிக் மேடம் இவனை விட ரொம்ப ஸ்ட்ராங்கானவங்க. அதனால சைட்டாமா மாதிரி சூப்பர் பஞ்ச் வைக்கிறேன்னு ஒரு நூறு பஞ்ச ஒரே செகண்ட்ல இவனுடைய உடம்புல இறக்கவும் வெறி பிடிச்சி வந்தவன் திரும்ப நார்மலா போய் கீழே விழுந்துட்டு ஏன் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கணும், நானும் ஸ்ட்ராங்கா மாறணும், எல்லாரும் மாதிரி ஃபைட் பண்ணணும், ரொம்ப ஃபேமஸா மாறணும் தான் நினைக்கிறேன். ஆனா அதுக்கு நான் பண்ற ஒவ்வொரு முயற்சியும் இப்படி வீணா போய்கிட்டே இருக்குது, ஏன் எனக்கு இப்படி நடக்குது, என்னால நான் நினைக்கிற மாதிரி ஸ்ட்ராங்காவே மாற முடியாதான்னு ஒரு சின்ன குழந்தை மாதிரி இவன் கூனி குறுகி அழுக ஆரம்பிக்க இவன் பக்கத்துல இருக்கக்கூடிய மிட்சுகிக்கு என்ன சொல்லி இவனை சமாதானப்படுத்துறதுன்னு தெரியல. இருந்தாலும் ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணி இவனை சமாதானப்படுத்தலான்னு, ஹே யூரி நான் சொல்றதை நல்லா கேளுப்பா, நம்ம எல்லாருமே ஃபேமிலி, அப்படி இருக்கும்போது நாங்களும் உனக்கு ஹெல்ப் பண்றோம், நீ மட்டும் தனியா இந்த இடத்துல கஷ்டப்பட வேணாம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் டைலாக்க போட, வாய மூடு வாய மூடு வாய மூடு வாய மூடு, நீங்க இருக்கிறதுனாலதான் என்னால எதுவுமே பண்ண முடியல, அதுல அந்த ஐசி சசுகே அவனை என் கையால கொல்லணுன்ற அளவுக்கு வெறி இருக்கு, ஆனா என்ன பண்றது அவன் என்னோட ஸ்ட்ராங்கா இருக்கிறான், அதனால நான் ஸ்ட்ராங்கா மாறணும் ஸ்ட்ராங்கா மாறணும்னு நம்ம என்ன பண்றோம்னு இவனுக்கே தெரியாம முட்சிக்கியுடைய உடம்புல வெறுங்கையாலேயே ஓட்டையை போட்டுட்டான். ஆனா இவன் அட்டாக் பண்ணதை நினைச்சு இவ கவலையே படல. ஏன்னா இப்ப இவனுக்கு தேவைன்றது ஒரு நல்ல அட்வைஸும் இவன் கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஃப்ரெண்டும் தான். அதனால நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, நான் உன் கூடவே இருப்பேன், ஏன் நம்ம டீம் உன் கூடவே இருக்கு, ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு ஃபேமிலின்னு சொல்லும் போது இவனுக்குள்ள இருக்கக்கூடிய காகுனியவை ஃபர்ஸ்ட் டைமா ரிலீஸ் பண்ணி இவனை ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி புடிச்சுக்கிட்டு இருந்திருப்பா. இதுக்கு ஏத்த மாதிரி தான் இந்த பிக் மேடமும் ஓஹோ பாசமலரா, பாசமலர்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் இப்ப கொன்னு சாப்பிட போறேன்னு இவங்களுடைய காகுனே மூலியமா அட்டாக் பண்றதுக்காக ரொம்ப பக்கத்துல வர டக்குன்னு நாலு மூணமா இது பீஸ் பீஸா பறக்குது. என்னடான்னு பார்த்தா இந்த இடத்துக்கு ஃபைட்டிங் ஸ்குவாட் வந்துட்டாங்க. ஃபைட்டிங் ஸ்குவாட் எல்லாம் சொல்ல முடியாது, நம்ம சூசுவோடைய டீம் வந்துட்டாங்க. ஆனா இப்படி இவன் டீமை கூட்டிட்டு வந்திருக்கிறத பார்த்ததுமே இந்த பிக் மேடம் மேல இன்னமும் தாங்கிக்க முடியல. ஏன்னா இவங்களுடைய வளர்ப்பு பையன் தானே இவன். அப்படி இருக்கும்போது தத்தெடுத்தவளே கொல்லுன்னு நினைக்கிறியடா, உனக்கு மனசு இருக்காடா அப்படின்ற மாதிரி இவங்க கத்திக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்க ஒரு இடத்துல ஷூஷுவே டைரக்டா வந்துட்டு, என்னது நீங்க என்ன தத்தெடுத்த அம்மாவா? ஆமா ஆமா நீங்க தான் என்ன தத்தெடுத்தீங்கல்ல. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் சொல்லுவாங்க, டேய் அவ ஒரு சைக்கோடா, உன்னை ரொம்பவே யூஸ் பண்ணிக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நான் அதெல்லாம் காதுல வாங்கிக்கல. ஏன் தெரியுமா, நீங்க என்கிட்ட என்னதான் கொஞ்சம் சைக்கோ மாதிரி நடந்துகிட்டாலும் இன்னொரு பக்கம் ஒரு உண்மையான அம்மாவா தான் நடந்துகிட்டீங்க. அதனாலே உங்களை நான் கொல்லக்கூடாதுன்னு இத்தனை வருஷம் அமைதியா இருந்தேன். ஆனா இன்னைக்கு நீங்க உங்களுடைய லிமிட்டை தாண்டி போயிட்டீங்க. அதனால நீங்க ஒண்ணு என்னுடைய தாயெல்லாம் கிடையாது, என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு பேயின்னு சொல்லவும் பிக் மேடம் டக்குன்னு திரும்பவும் கோவப்பட்டுட்டு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய உண்மையை எல்லாத்தையும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னன்னா இந்த ஷூஷுவை இவங்க ஒன்னும் அந்த அளவுக்கு பாசமெல்லாம் வளர்க்கலாம் கிடையாது, கொடூரப்படுத்தி தான் வளர்த்தாங்க. அது போக இவன்ட்ட எதுக்காக பாசத்தை காட்டினாங்கன்னா இவன் இவங்களை விட்டு ஓடி போயிட கூடாது இல்லையா, அதனாலதான் உன் மேல பாசம் காட்டுற மாதிரி நடிச்சேன்னு சொல்ல வரதுக்குள்ளே இவனுடைய டீம்ல இருக்கிறவங்க பிக் மேடம் அட்ட சும்மா கண்ணா பின்னான்னு வெட்டி கிராசிட்டானுங்க. ஆனா அவங்க சொல்ல வந்த வார்த்தையை ஷூஷு கடைசியா கேட்கவே இல்லை. ஏன்னா ஷூஷு என்னதான் சிசிஜில போய் சேர்ந்திருந்தாலும் இவனுக்கு இவனுடைய அம்மா மேல லைட்டா ஒரு பாசம் இருக்கதான் செய்யும். அதனாலதான் இவங்க சொல்ற வார்த்தையை கேட்டுட்டு இவனுடைய மனசு உடைஞ்சு போயிடக்கூடாதுன்னு இவனுடைய டீம்ல இருக்கிறவங்க காதை வந்து மூடி இருப்பாங்க. அதுக்கேத்த மாதிரி அவங்க இறந்துட்டாங்கன்றதை இவனையும் புரிஞ்சுக்கிட்டு பாய் பாய் மதர் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை அந்த பக்கம் இவன் சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நான் எங்க இருக்கிறேன் நான் எங்க இருக்கிறேன் இது என்ன இடம்னு ஐசி ஒரு இடத்துல படுத்துக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இப்ப இவன் மைண்ட் லெவல் கனெக்ஷன் மூலியமா காணிக்கை கூட மாஸ்க் மேன் எந்த இடத்துல வச்சு இவனை கொடுமைப்படுத்தினானோ அந்த மாதிரி ஒரு இடத்துல இருப்பான். சோ அதனால இந்த இடத்த பார்த்ததுமே நான் எங்க இருக்கிறேன், நீ யாரு, நீ எதுக்கு என்ன அடிக்கடி வந்து டார்ச்சர் பண்ற, சொல்லு நீ யாரு யாருன்னு கேட்க, ஓ உனக்கு என்னமா புரியல, நான் தான் நீ, நீ தான் நான், அதனால உண்மையை ஏத்துக்கோ ஐசி, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா இந்த இடத்துல நிறைய செய்யலாம், அதனால இப்ப நீ இருக்கிற நிலைமையில நான் சொல்றதை மட்டும் தான் நீ கேட்டாகணும்ன்ற மாதிரி இவனை கொஞ்சம் மிரட்ட ஆரம்பிக்க, இல்ல நீ சொல்றது எனக்கு கேட்கல, ஏன்னா நான் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேக்குதுன்னு டக்குனு இவன் கண்ணை முழிச்சு பார்த்தா டக்கிசாவா இவனை புடிச்சு போட்டு போன அடி அடிச்சு அங்கேயும் இங்கேயும் இழுத்துட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறான். அது மட்டும் இல்லாம இவன் ஆரம்பத்துல இருந்தே இவன் கிட்ட அடி வாங்கிட்டு இருக்கிறதுனால, டேய் இன்னமும் வீரவசனம் பேசுன என்ன அடிப்ப அடிப்பானு வாடா என்ன அடிடா அடிடான்னு இவன் இந்த பில்டிங் உடைய டாப்புக்கு தூக்கிட்டு போயிட்டு உள்ள கடாசமும் கரெக்டா ஆக்ஷன் நடக்கிற இடத்துக்குள்ள வந்து விழ, ஹேய் இங்க பாருப்பா, நான் உன்னை கொல்லணுன்ற எண்ணத்துல இந்த இடத்துக்குள்ள நான் வரல, ஆனா இப்ப எனக்கு உன்னை கொல்றதை தவிர வேற வழியும் இல்ல, ஏன்னா உன்னுடைய பிளட் ரொம்ப டேஸ்டா இருக்கு, அது மட்டும் இல்லாம உன்னை நான் கூட்டிட்டு போனா என்ன செகண்ட் பிளேஸ்ல வச்சிருவாங்க, ஆனா அந்த செகண்ட் பிளேஸ்ல இருக்கிற வழி என்னன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி இருந்த ஹியூமன் ஃபார்ம்ல ஒருத்திக்கு கீழவே இருந்து இருந்து அவளுடைய நிழல்ல வாழற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருந்தேன், அதனாலதான் இதுக்கு அப்புறமும் நான் அப்படி இருக்க கூடாதுன்றதுக்காக உன்னை நான் இப்ப கொல்ல போறேன்டான்னு இவனை தூக்கி போட்டு இவனுடைய காகுனிய மூலியமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்த பில்டிங் குள்ளேயே இருக்கக்கூடிய பேப்பர் மாஸ்க் போட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு வியர்டான பர்சனை காட்டுறாங்க. ஆனா இவன் ஒன்னும் கோல்லாம் கிடையாது, சாதாரண ஒரு ஹியூமன் தான். இருந்தாலும் எதுக்காக இவன் இந்த பில்டிங் குள்ள இருக்கிறான், என்ன பண்ண போறான்னு பார்த்தா டைரக்டா இவன் இங்க இருக்கக்கூடிய லைவ் டெலிகாஸ்ட் ரூமுக்குள்ள போறான். அதாவது இந்த ஆக்ஷன் நடக்கிறது எல்லாத்தையும் லைவா டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அப்படிதான் இந்த பில்டிங் குள்ளேயும் ஒரு ரூம் இருக்குது. அதனால இதுக்குள்ள இவன் வந்த உடனே இங்க இருக்கக்கூடிய லைவ் டெலிகாஸ்ட் பட்டன் எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணி விட இந்த பில்டிங்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இன்னொரு பக்கம் காணிക്കേவும் டக்கிசாவும் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய சத்தம் கேக்குது. இதுலயும் ஹைலைட்டா காணிக்கை கதறக்கூடிய சத்தம் தான் கேக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு டக்கிசாவா இவனை புடிச்சு போட்டு செம்மையா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதனால இவன் கதற சத்தத்தை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்கக்கூடிய மத்த எல்லாருக்கும் எப்படி அவனை காப்பாத்துறதுனே தெரியல. ஏன்னா அவங்க எங்க சண்டை போடுறாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது இல்லையா. அதனால அக்கிரமோட டக்குன்னு ஹெட்டுக்கு கால் பண்ணி அவங்க எந்த இடத்துல இருக்காங்க சீக்கிரம் ட்ராக் பண்ணி சொல்லுங்க, என்னால முடிஞ்ச ஹெல்ப் நான் போய் பண்றேன்னு கேட்கும் போது இவரு ஃபர்ஸ்ட் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா கோலா இருக்கக்கூடிய ஐசேவாலேயே இதை தாக்கு பிடிக்க முடியலன்னா சாதாரண ஹியூமன்ஸால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தான் இல்ல நீ அங்க போக தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இருந்தாலும் இவங்க தான் அக்கிரா மாடா வச்சே, அதனால எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் அவனை போய் காப்பாத்த போறேன், ப்ளீஸ் அவங்க இருக்கக்கூடிய இடத்த எனக்கு சொல்லுங்கன்னு கேட்ட உடனே ஹெட்டு அவங்க இருக்கக்கூடிய இடத்த சொல்லிட்டு காலை கட் பண்ண இந்த பக்கம் காணிக்கைக்கு என்னடா ஆச்சுன்னு பார்த்தா திரும்பவும் காணிக்கை மைண்ட் லெவல் கனெக்ஷனுக்கு போயிட்டான். அதாவது இந்த இடத்துல நாக் அவுட் ஆயிட்டான் மொத்தமாவே. இதனால இந்த டக்கிசாவாவும் என்னடா அவன் செத்த பாம்பு மாரி கிடக்குறான், இவனை எப்படி நம்ம அட்டாக் பண்றதுன்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கும் போதே டக்குனு இன்னொரு காகுனி வந்து இவனை அட்டாக் பண்ணுது. யாரான்னு பார்த்தா ஹீனாமி தான். ஏன்னா ஹீனாமி என்னதான் ஐகிரி ட்ரீல சேர்ந்திருந்தாலும் காணிக்கை மேல ரொம்பவே பாசமான ஒருத்தி தானே. அதனாலதான் இவனும் காணிக்கையோடைய அந்த கதறல் சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் இவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறா. இதனால இவ வந்திருக்கிறத பார்த்த உடனே டக்கிசாவாவும், ஹே லிட்டில் ஹீனாமி, நீ எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு பதிலா எதுக்கு நீ அவனுக்கு ஹெல்ப் பண்ற, நம்ம எல்லாருமே ஒரே டீம் இவன் சொல்லவும், ஆமாமா நம்ம எல்லாருமே ஒரே டீம் தான், ஆனா இந்த மாதிரி பண்ண சொல்லி நம்மளுக்கு யாருமே ஆர்டர் கொடுக்கல, அதனால இப்படி எல்லாம் பண்ண தேவையில்லைன்ற மாதிரி இவ சொல்லவும், என்னது இப்படி பண்ணக்கூடாதா, நான் அப்படி தாண்டி பண்ணுவேன், ஏன்னா இவனை எனக்கு கொல்லணும்னு ஆசையா இருக்குன்னு திரும்ப வந்து அட்டாக் பண்ணலாம்னு பாக்குறான். இருந்தாலும் ஹீனாமியோடைய காகுனே கொஞ்சம் பவர்ஃபுல்லான காகுனேன்றதுனால அசால்ட்டா இவனுடைய நெஞ்சிய பொளந்து தூக்கி எட்டாக்கடாச இவன் மறுபடியும் எழுந்து நின்னுகிட்டு, ஹினாமி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீ என்ன கேட்காம அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கல, அதனால எனக்கு இப்ப இதை விட்டா வேற வழி கிடையாதுன்னு இவனுடைய காகுஜாவை ரிலீஸ் பண்ணி இவ்வளவு புடிச்சு போட்டு போன அடி அடிச்சுட்டான். ஆனா இவன் இன்னமும் காணிக்கவை விட்டு கொடுக்காம நான் அவனை பாதுகாப்புன்ற மாதிரி நின்னுகிட்டு இருக்க மைண்ட் லெவல் கனெக்ஷன்ல இருந்த காணிக்கவே டக்குன்னு எழுந்துட்டு, ஹேய் எதுக்கு நீ ஒரு கோலா இருந்துகிட்டு எனக்காக சண்டை போடுற, நான் ஒண்ணும் நீ நினைக்கிற ஆள் கிடையாது, நான் ஐசிஏ சாசுகே, நான் அவ்வளவுதான், மத்தபடி நீ யாருன்னு எனக்கு தெரியாது, அதனால தேவையில்லாம எனக்காக சண்டை போட்டு உன்னுடைய உயிரை கொடுக்கறதுக்கு பதிலா இங்க இருந்து போயிடு, நான் இவனை சமாளிச்சுக்கிறேன்னு இவன் தன்னால முடியாதுன்னு தெரிஞ்சு திரும்ப சண்டை போடுறதுக்காக போறதை பார்த்துட்டு, இல்ல இப்படி நடக்க கூடாது, ஏன் காணிக்கை வெளியில வரல, அவருடைய ஞாபகங்கள் ஏன் மனசுக்குள்ளே பொதிஞ்சு கிடக்குது, பிளீஸ் காணிக்கை எனக்காக வெளியில வாங்க, நீங்க இல்லாம நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம்னு இவனையே இவ பாத்துக்கிட்டு இருக்க டக்குன்னு இவன் என்ன பண்ணிடுறான், உள்ள இருக்கக்கூடிய காணிக்கவை அந்நியன் மாதிரி வெளியில வாடான்னு கூப்பிடுறான். ஏன்னா இவன் ஐசியவா இருக்கும் போது டக்கிசாவாவா சமாளிக்க முடியாதுன்னு இவனுக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இவன் அட்டாக் பண்றதுக்காக போகும்போது மட்டும் உள்ள இருக்கக்கூடிய காணிக்கை எனக்காக ஹெல்ப் பண்ணுடான்னு கேட்கவும் இவன் லைட்டா அப்படியே பழைய காணிக்கையவ மாதிரி டக்கிசாவா புடிச்சு போட்டு போனாடி அடிக்கிறான். ஆனா அடுத்த செகண்டே அந்த கேரக்டர் போயிடுச்சு. ஏன்னா காணிக்கை ஒரு அளவுக்கு கெட்டவனா இருந்தாலும் ஐசி ரொம்ப ரொம்ப நல்லவன். அப்படி இருக்கும்போது ரெண்டு கேரக்டருக்குள்ளேயும் சண்டை நடக்கும்போது நல்ல கேரக்டர் வெளியில வந்துருது அடிக்கடி. அதனால இப்ப என்னடா பண்றதுன்ற மாதிரி இவங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது திரும்ப மைண்ட் லெவல் கனெக்ஷனுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த காணிக்கையுடைய ஆல்டர்னேட்டிவ் இருக்கு இல்லையா, அது இவன் கிட்ட ஒரு சின்ன பையன் மாதிரி வந்து பேசுது. என்னன்னா இங்க பாரு, எனக்கு வந்து பொதுவா யாருமே கொல்றது பிடிக்காது, இங்க சமநிலைமை வேணும்னு தான் நினைச்சேன். ஆனா ஒரு கட்டத்துல எல்லாருமே எதிர்த்து போராடுறதுக்கு மட்டும்தான் நான் கையில வன்முறையை எடுத்தேன். ஆனா அது நம்மள ரொம்பவுமே கனெக்ட் பண்ணணும்னு எனக்கு அப்ப தெரியாம போயிடுச்சு. அதனால இப்ப நான் சொல்றதை மட்டும் தெளிவா கேட்டுக்கோ, நீ எந்த பக்கத்துல இருக்குன்றது முக்கியமே கிடையாது, நீ யாருக்காக போராடிக்கிட்டு இருக்குன்றது தான் முக்கியம்னு சொல்லவும் ஐசிஏவா இருக்கிறவனுக்கு காணிக்கவுடைய மெமரி வரதுக்கு பதிலா நல்ல ஒரு கோலா இருந்திருப்பான் இல்லையா, அதாவது மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், மத்தவங்களை காப்பாத்தணும், ப்ரொடெக்ட் பண்ணணும்னு இருந்தா இல்லையா, அந்த ஒரு கேரக்டர் இப்ப இவனுக்குள்ள இருந்து வெளியில வந்த அடுத்த செகண்டே ரெண்டு பேருமே நேருக்கு நேர் வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு கீழே விழவும் அப்படியே இந்த இடத்துல இந்த எபிசோட முடிக்கிறாங்க. சோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதா பிடிச்சிருக்கலையான்னு எனக்கு தெரியல. அதுக்கு பதிலா சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னதான் ஐசி தன்னுடைய பாஸ்ட மறந்திருந்தாலும் இந்த இடத்துல ரொம்பவுமே நல்லவனா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அதனாலதான் இவனுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்டவனா இருக்கக்கூடிய காணிக்கையுடைய கேரக்டரை இவனால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. பட் அதுக்கு பதிலா அவனுக்கு முன்னாடி நல்லவனா இருந்த காணிக்கையுடைய கேரக்டர் இருக்கு இல்லையா, அந்த கேரக்டரை இவன் அக்செப்ட் பண்ணிக்கவும் இவனுடைய பவர் லெவல் இப்ப இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. சோ இப்படியே போய்கிட்டு இருந்ததுன்னா ஒரு கட்டத்துல காணிக்கை வெளியில வந்துடுவான்றது உங்களுக்கே புரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இதுக்கப்புறம் எப்படிலாம் இவன் சண்டை போட போறான், என்னெல்லாம் நடக்க போகுதுன்றத வரப்போற எபிசோட்ஸை பார்த்து நம்ம தெரிஞ்சுப்போம். சப்போஸ் நான் சொன்ன விதங்கள், எக்ஸ்பிளைன் பண்ண விதங்கள் உங்களுக்கு பிடிக்கலன்னா கவலைப்படாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ஒரிஜினல் எபிசோடோடைய லிங்க் இருக்குது, அதாவது நம்ம டெலிகிராம் லிங்க் இருக்குது. அதை யூஸ் பண்ணி போயிட்டு ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த எபிசோட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் தான் ஃபைட் சீன்ஸ் எல்லாம் அதிகமா சொல்லாம அப்படியே கட் பண்ணி கட் பண்ணிட்டு போறோம் இல்லையா, அதனால ஒரு தடவை நீங்க டவுன்லோட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா இது உங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோ பத்தின பர்சனல் தாட்ஸ் அண்ட் வியூஸ் ஏதாச்சும் இருக்குதுன்னா எப்பயும் போல கீழே இருக்கக்கூடிய லைக் ஷேர் பட்டனை தட்டி விட்டுட்டு அதுக்கும் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நீங்க பண்ணக்கூடிய அந்த கமெண்ட்ஸோட சேர்த்து உங்களை நான் நெக்ஸ்ட் எபிசோடோட வந்து மீட் பண்ற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.